எல் கோபாலகிருஷ்ணா இருந்து நான் வந்துட்டு இருக்கேன் சைக்கிள் யாத்திரால இருந்து வந்துட்டு இருக்கேன் பதினாலு மாதம் ஆச்சு இங்கே வரத்துக்கு எனக்கு பதினாலு மாதம் ஒவ்வொரு கோலா தரிசனம் பண்ணிட்டு வரேன் காஷ்மீர்லேருந்து அப்குஸ்தானும் பாகிஸ்தான் பார்டருக்கு இந்தியாவுக்கு பார்டர் புஞ்சு சொல்லி ஒரு ஊருக்கு ஸ்ரீநகர் மாவட்டத்தில் வந்து ஸ்ரீகோட்டின்னு சிவங்கோல் இருக்குது காட்டுக்குள்ளே பெரிய காட்டுக்குள்ளே சிவங்கோளு இருக்குது ஸ்ரீநகர்லேருந்து ஒவ்வொரு கோவலாக தரிசனம் பண்ணிட்டு வரேன் ஸ்ரீகோட்டின்னு ஸ்ரீகோட்டி வைஷ்ணோ தேவி பத்ரிநாத் கேதர்நாத் எம்மோத்ரி கங்கோத்ரி உத்தரகாஷி குப்த காஷி உத்தரகாஷி குப்த எல்லா கோவில் தரிசனம் பண்ணிவிட்டு அம்ரித்ஸர் கோல்டன் டெம்பிள் எல்லாம் தரிசனம் பண்ணிட்டு அயோத்தியா ராமர் டெம்பிள் எல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு காசி விஸ்வநாதேஸ்வர் காஷி பியாகராஜ் இலாபாத் மதுரா பிருந்தாவன் ஆக்ரா அலிகார் மும்பை பூனா நாசிக் திரியம்பகேஸ்வர் சிறுடி இல்லை தரிசனம் பண்ணிட்டு இந்த பக்கம் வந்து கர்நாடகா வந்து அஷ்டவிநாயகர் தரிசனம் பண்ணியாச்சு கர்நாடகா அஷ்டவிநாயகர் தரிசனம் பண்ணிட்டு அப்படியே வந்து இப்படி வந்து கர்நாடகா சிவசேலம் மந்த்ரல்லியா ஆலூர் குண்டுகள் பூத்தி இல்லை சாமி தரிசனம் பண்ணிட்டு இந்த சைடில் வந்து விசாகப்பட்டினம் ராஜமந்திரி சிவசேலம் எல்லாம் தரிசனம் பண்ணிட்டு இந்த பக்கம் வந்து குருவாயூர் கொச்சின் எர்ணாகுளம் எல்லாம் தரிசனம் பண்ணிட்டு இந்த பக்கம் வந்து திருவண்ணாமலை வேலூர் பழனி பழையம்பு சோராலை மானாமதுரை இல்லை கோவில் தரிசனம் பண்ணிவிட்டு வரேன் வேலூர் கோல் டம்பர் கபாலீஸ்வர் காஞ்சிபுரம் எல்லாம் தரிசனம் பண்ணேன் இந்த பக்கம் வந்து திருச்செந்தூர் சங்கரங்கோயில் கோயில் எட்டியாபுரம் பெருமா கோவில் சிவங்கோவில் அப்படி வந்து இந்த பக்கத்தில் வந்து மானூர் மானூர்லேருந்து திருநெல்வேலி நல்லேப்பர் கோவில் காமாட்சி மீனாட்சி அம்மன் கோவில் நல்லப்பர் எல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு இந்த இருந்து திருநெல்வேலியிலேருந்து நேரம் நாங்கநேரி பெருமா கோவில் ரெண்டு நாள் ஆழ்த்து பெருமா கோவில் ஆழ்வார் திருநகரி ஸ்ரீவைகுண்டம் நட்டம் வன திருப்பதி திருப்பதிலாம் தரிசனம் பண்ண திருச்செந்தூர் கோவில் ஸ்ரீவைகுண்டம் எல்லாம் ராஜபாளையம் ஸ்ரீவல்லி புத்திரம் ஆண்டாசாமி தென்மலை முருகன் கோவில் கேரளாவுக்கு பார்டரில் இருக்குது திரு திருவனந்தபுரம் பத்மநாசாமி கோவில் காயங்குளம் எல்லாம் தரிசனம் பண்ணி தென்மலை தென்காசி சிவங்கோவில் செங்கோட்டை கோவில் குற்றாலம் எல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு பொட்டல்புத்தூர் கடையம் ஆழ்வாக்குறிச்சி சிவங்கோவில் சேர்மாதேவி சிவங்கோல் உப்புள்ள நாயகி சிவங்கோல் எல்லாம் தரிசனம் பண்ணிட்டு அப்போ அம்பாசமுத்திரம் சிவகோல் கடலக்குறிச்சி எல்லாம் தரிசனம் திருநெல்வேலி வள்ளியூர் முருகன் கோயில் தரிசனம் பண்ணிவிட்டு இப்போ போகிறது வந்து பணக்குடி முருகன் சிவன் சிவங்கோவில்லாம் இருக்குது தரிசனம் பண்ணிவிட்டு கன்னியாகுமரி போகிறேன் இப்போ பணக்குடி போய் கன்னியாகுமரி நான் வள்ளியூர் முருகன் கோயில் கேட் வாசிலருந்து தரிசனம் ஆயாச்சு நல்லா தரிசனம் பண்ணினேன் இப்போ போய் எனக்கு பெருமா கோவில் ஆயாச்சு வள்ளியூர் பெருமா கோவில் எல்லாம் தரிசனம் பண்ணியே சிவகோலும் தரிசனம் பண்ணியாச்சு இப்போ முருககோலுக்கு வந்திருக்கேன் வள்ளியூர் பெருமா கோவில் சிவகோலில் தரிசனம் பண்ண நைட்டு ஹால்ட் தான் பெருமா கோவில் தான் ஹால்ட் பண்ணினேன் தரிசனம் பண்ணிவிட்டு எல்லாம் குளிச்சுட்டு முருகோயில் தரிசனம் இருக்கேன் பண்ணி முடிச்சாச்சு கேட்டுக்கு வெளிலருந்து பேசிகிட்டு இருக்கேன் சைக்கிள் யாத்திரையில் வந்துட்டுருக்கேன் பதினாலு மாதம் ஆச்சு காஷ்மீரில் இருந்து வரேன் எல் கோபாலகிருஷ்ண ஐயா என் பேர் வந்து கோபாலகிருஷ்ணர் திருநெல்வேலி பிராமணன் ஆழ்வா குறிச்சிக்காரன் எனக்கு பிறந்த ஊர் வந்து தென்காசி சைக்கிள் யாத்திரையில் வந்துட்டு இருக்கேன் ஒவ்வொரு கேத்திரம் யாத்திரா பண்ணிணோம் கங்கா ஜம்னா கோதாவரி சரீர ஆத்மா சார் ஒவ்வொரு காவேரி வாக்கால் எல்லாம் தரிசனம் பண்ணி ஸ்நானம் பண்ணிட்டு வரேன் அந்த பக்கம் ஏரியா மாவட்டத்தில் இருந்து ப்ளூடூத் ஃபேஸ்புக்கில்லலாம் போட்டு விட்டுருந்தாங்க மேப் ரூட்டோட வர ஹைவே பைபாஸ் நானே சமைச்சு சாப்பிட்றேன் கறி அடுப்பு இருக்கே அரிசி சிறுபட்டுப்பு பூப்புளி கடுகு மலாத்தல் மிளகு ஜீரகம் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் லக்ஸரி ஹோட்டல் பிரதான் மந்திரி ஓட்ட விஏபி ஹோட்டல் காங்கிரஸ் பிஜேபி ஹோட்டலெலாம் சாப்பிட மாட்டேன் நானே சமைச்சு சில நாள் காட்டில் தண்ணி கூட இருக்காது எட்டு எட்டு நாள் பத்து பத்து நாள் சாப்பிட மாட்டேன் வெறும் பத்னியாக இருந்து சைக்கிள் ஓட்டின்னு ஒவ்வொரு கேத்திரமா தரிசனம் பண்ணிட்டு பன்னெண்டு நாடு வந்திருக்கேன் மேப்பை பார்த்து பன்னெண்டு நாடு இந்த நாட்டில் இருந்து வந்திருக்கேன் ஜம்மு காஷ்மீர் பாகிஸ்தான் பார்டர்லேருந்து புஞ்சு சொல்லி இதோ இருக்குது இந்த இடத்துல இருக்க புஞ்சு ஊர் அபுஸ்தான் பாகிஸ்தான் பார்டர்லேருந்து புஞ்சு இதோ இருக்குது புஞ்சு பூஞ்சு இந்த ஊர்ல இருந்து ஒவ்வொரு கோலா தரிசனம் பண்ணிட்டு இப்போ கீழே இறங்குற விரல் மாட்டுல நிற்கிறேன் இப்போ நாங்க நேரம் எல்லாம் தரிசனம் ஆயாச்சு இப்போ கன்னியாகுமரி போயிட்டு இருக்கேன் பணக்குடி போயிட்டு இருக்கேன் வள்ளியூர் முருங்கோயிலிருந்து பேசுறேன் பதினாலு மாசம் ஆச்சு